திட நிலைமை படிகத்தின் அடர்த்தியை கணக்கிடுதல். கனசதுர அளவுக்கூட்டின் கருத்திற்கொண்டு அளவுக்கூட்டின் நீளத்தை பயன்படுத்தி படிகத்தின் அடர்த்தியை எவ்வாறு கணக்கிடலாம்? அளவுக்கூடு அடர்த்தி ரோஸ் ஈக்குவல் டு அளவுக்கூட்டின் நிறை பை அலகுக்கூட்டின் கன அளவு. அளவுக்கூட்டின் நிறைக்கும் கன அளவுக்கும் உள்ள விகிதமே அலகுக்கூட்டின் அடர்த்தி எனப்படும். அலகுக்கூட்டின் நிறையை எவ்வாறு கணக்கிடலாம் என்றால், ஒரு அணுவின் நிறை ஒரு அலகுக்கூட்டிற்குரிய மொத்த அணுக்களின் எண்ணிக்கையை பெருக்கப்படுவதால் கிடைக்கும். ஒரு அணுவின் நிறையை எவ்வாறு கணக்கிடலாம் என்றால், அதன் மோலார் நிறை பை அவகேட்ரோ எண். மோலார் நிறை கேபிட்டல் எம், அவகேட்ரோ எண் என். ஸோ ஒரு அணுவின் நிறையை எம் பை என்ஏ என்ற மதிப்பீடுகளால் கணக்கிடலாம். ஸோ அலகுக்கூட்டின் நிறை என்பது ஒரு அணுவின் நிறை எம் பை என்ஏ, மொத்த அணுக்களின் எண்ணிக்கை என், ஸ்மால் என். ஸோ அது அலகுக்கூட்டின் நிறையை கணக்கிடலாம். ஒரு கனசதுர அலகுக்கூட்டிற்கு அதன் விளிம்பின் நீளங்களும் சமம். அதாவது A equal to B equal to C. So therefore அலகுக்கூட்டின் கன அளவு இன்ட்டு கன அளவு equal to A into A into A, A cube. So அலகுக்கூட்டின் அடர்த்தி ரோ என்பது N into M by A cube N A. சமன்பாடு ரோ, என், எம், ஏ ஆகிய நான்கு மாறிலிகளை கொண்டுள்ளது. இவைகளில் ஏதேனும் மூன்று மதிப்புகள் தெரிந்திருப்பின் மற்றொன்றை கணக்கிடலாம்.